வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 8/10/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாடு விற்பனை போடுறேன். 6 மாட்டில் உறுதியான செனை ஒன்று இருக்குதுங்க. பாக்கி செனை இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம். எப்படிங்கிறது நடப்பில் வாப்போம். ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். மாட்டுக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது ஃபஸ்ட்டு மாடுங்க. மொட்டை ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி இருக்கு. பல்லு சேர்ந்த மாடுது. பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. மாடு நல்லா பெருவெட்டு. அவங்க சொல்கிற காரம் பார்த்தீங்கன்னா 8 8 16 லிட்டரு இப்போவே சொல்கிறாங்க. நம்ம அப்படியே பக்குவம் பண்ண பண்ண ரெண்டு மாடு தீனி கொடுத்து சூதானம் பண்ணோம்னா மாடு கறவை நல்ல கறவை வரும். மாடு நல்லா பெருவெட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே சுழிதான் மின்னுக்கு தள்ளி இருக்குது, அசவுக்கு சேரு. பாக்கி மாட்டில் எந்த தப்பும் கிடையாதுங்க. காம்பில் ஒன்னாறு புண்ணு வந்து அப்படியே அந்த பொறு பொறுன்னு காஞ்சிக்கிச்சு புண்ணு. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மோகனா கவுத்தில் கவுத்து கட்டி முன்னத்தான் காலில் மாட்டோட காலையே கட்டி கறந்துக்கலாம், அது வாட்டி நிற்கி அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய தொந்தரவெல்லாம் பண்ணாதுங்க. எச்சப்பு கறந்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாடு இப்போ நான் 6 6 12 லிட்டர் சொல்லி தரேன். மாடு பெருவெட்டு இருக்குதுங்க. மாடு பல்லு எல்லாம் நல்ல பல்லு, தப்பு இல்லாத மாடு. ஃபஸ்ட்டு மாடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 36,000. எல்லாமே கம்மியான ரேட்டில் போடுறேன் பாருங்கள். 36,000 ஃபஸ்ட்டு மாடு. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா மாடு கொஞ்சம் அளவு மாடுது. அளவு மாடுனா கறவை அவங்க 9 8 கறக்குங்கிறாங்க. மாடு அளவு மாடு. பல்லும் நல்லா ரெண்டாம் நீத்து கிடையாது மாதிரி தான். மடி செட்டு எல்லாம் பார்த்துக்குங்க. காம்பு நல்லா தமுறு, பால் கறக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா அதே போல் ஒரே சுழிதான் மின்னுக்கு தெளி இருக்குது. அரை அடி காம்பு, காம்பு காம்பு இடவெளி கறவை வந்து நல்லா கறவை வரும். நம்ம 6 மஞ்சு 11 லிட்டர் சாதாரணமாக சொல்லி கொடுக்கலாம். மாடு ரெண்டாவது மாடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 33,000. நல்ல மாடு, அருமையான கறவை, நல்ல தெளிவான கறவை எதிர்பார்க்கலாம். சினையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்போ, செனை உறுதி கிடையாது. அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இதும்பாவுக்கு பால் 7 7 14 லிட்டருக்கு இப்போ சொன்னாங்க. மாடு சுழி சுத்தமான மாடு. மடி செட்டு கறவை எல்லாம் பார்த்துக்குங்க. நல்லா தெளிவான கறவை இருக்குது. மாடு இலசிருக்கிறத தவிர பாக்கி எந்த தப்பும் இல்லை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு 30. சினையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு அதிகம். இல்லாமல் இருந்தாலும் இருக்க இளஞ்சனைங்கிறாங்க, அது சொல்ல முடியாது. மூணாம் மாடு.
காம்பு கேப்பு சுழி சுத்தமான மாடுங்க. பாக்கி எந்த தப்பும் இல்லை. 30 ரூபா கொடுத்தீங்கன்னா மூணாவது மாட்டை கொடுத்துடலாம். அடுத்து நாலாவது மாடு. நாலாவது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மொட்டை. இதுவும் பார்த்தீங்கன்னா 10 10 ஈஸியாக இளங்கரில் 12 14 அந்த மாதிரி கறந்த மாடுக்குது. இப்போ வத்தக்கறவை நம்ம வாங்கி பக்குவம் பண்ணோம்னா கறவை நல்லா கறக்கும் மாடு. இப்போ 8 8 16 லிட்டர் அனுசரித்து வருங்க. ஒரு நாளைக்கு 16 லிட்டர் அனுசரித்து வரும். மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குதுங்க. சினையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு, இல்லைனாலும் இல்லை. சுழியெல்லாம் கரெக்டாக அது தான தானத்தில் கரெக்டாக இருக்குது. சுழி தப்பு இல்லாத மாடு. நாலாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 37,000. நல்ல விலை பக்கத்துக்கு பக்கமாக தான் போட்டுக்கிறேன். 37 ரூபா தான் நாலாவது மாடு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நல்ல மாடு. இதெல்லாம் கம்மியான ரேட்டில் அப்படியே வாங்கினதுக்கு அங்கனைக்கான போட்டிருக்கிறேன். மடி செட்டு கறவை எல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து அஞ்சாவது மாடுங்க. இது ஹெச்எப் கிராஸ் தான். கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 3 இப்போ வரும். பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும். மாடு வச்ச அளவுக்கு தண்ணி தீனி எல்லாம் நல்லா குடிக்குது. வீடு செலவுக்கு நல்லா கறந்துக்கலாம். வீடு செலவுக்கு 3 3 லிட்டராக குடிக்கிறோம். 3 3 3 2.5 5.5 லிட்டர் 6 லிட்டர் வரும் பால். நல்லா இறங்குதட்டு மாடு தானே. கறவையெல்லாம் நல்லா வரும். பல்லெல்லாம் நல்லா சேர்ந்த மாடு தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 20,000. நல்லா தேட கிடைக்காத ரேட்டில் போட்டுக்கிற 20,000. அடுத்து ஆறாவது மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா செனை 4 4.5 மாதம் உறுதி. செக் பண்ணியாச்சு. இந்த ஒன்று தான் செனை மாடு. இதில் உறுதியான செக்கப் செனை. அப்புறம் எப்படிங்கிறத நடப்பில் பார்த்துட்டு சொல்கிறேன். 4 4.5 மாதம் செக் பண்ணியாச்சு. பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. கறவை தான் ஒரு நேரத்தை கறவை கறக்கலாம். ஒரு 3 3 லிட்டர் ஆட்டம். மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. நல்லா சந்தன பிள்ளை. நல்லா தண்ணி தீனி குடிச்சு பக்குவம் பண்ணுங்கன்னா நல்லா கறக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 35,000. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. எந்த மாடு வேணுமோ 2 3 எது வேணாலும் வாங்கி ஓட்டி சந்தோஷமாக செல்லலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் மாடுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.